ஒரு மனிதரை சிறையில் அடிச்சு ஒரு படை தளபதியை சிறையில் அடைத்து விட்டு முன்னாள் பசில போட்டுட்டு அவருக்கு இறைச்சியை கொடுக்கறாங்க சாப்பிட்றான்னு பார்க்க அவர் சாப்பிடல அப்ப அவரு மார்க்கத்துல அனுமதி கட்டத்துல சொல்கிறாரு அம்மா எனது அம்மா இன்னும் தரூர தகல்லத்திலே நிர்பந்தம் எனக்கு இதை சாப்பிடுவதை அனுமதித்திருக்கிறது நிர்பந்தத்துல இதை சாப்பிடலாம் எனக்கு அனுமதித்திருக்கிறது ஆனா நீங்க விரும்பினது அல்லாவுடைய மார்க்கம் கேவலப்படணும் என்பதற்காக அதனால இந்த உயிரே போனால் நான் சாப்பிட மாட்டேன் உங்களுடைய விருப்பம் என்ன தெரியுமா ஒரு முஸ்லீம் பன்றி இறைச்சி தின்றாண்டு சொல்லணும் என்றது அதனால நான் என்ன செய்ய மாட்டேன் நிர்பந்தத்துக்காக என்ன செய்ய மாட்டேன் அவர் பார்த்தது என்ன தெரியுமா அல்லாவுடைய மார்க்கத்துக்கு என்ன பெயர் வருதுன்னு சொல்லு இதுக்கு கிடைக்கிற அஜர் தானே இது பெரிது ஏன்னா நீங்க நுசரத்து அல்லாவுடைய தீனுக்கு உதவி செய்றீங்க ஆனா சொந்த வாழ்க்கையின் ஒரு காரணமாக அல்லாவுடைய தீன மைனஸா பேசக்கூடியவங்க செய்யறாங்க இருக்கிறாங்க அவன் நினைக்கிறாங்கன்னா முஸ்லீம்தான் நான் விமர்சிக்கிறேன் இஸ்லாத்தை விமர்சிக்கல நடைமுறையில் இல்லாத மார்க்க ஒரு மார்க்கமான கேட்கிறேன் எழுவத்தஞ்சு வீத மக்களால் நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு மார்க்கம் அது முஸ்லிம்களை நீ விமர்சிக்க வேண்டிய நீ டோட்டல் முஸ்லிம்களை சொல்வது உன் அக்கைதால் உள்ள கோளாறு உன் வலாவல் உள்ள கோளாறு நீ யாருக்கு சார்பாக யாருக்கு வெறுப்பாக இருக்கிறதாவிட கோளாறு யாரை சொல்லு அவனை மட்டும் தான் நீ என்ன செய்வோம் இஸ்லாத்தை என்ன செய்யக்கூடாது அதுல கொண்டு வந்து சொல்லக்கூடாது நிறைய முஸ்லிங்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது